ஒரு பக்கம் தன்னோட வண்டி லக்ஷ்மியை வந்துட்டு காணுன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டு காணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க அப்பா கிட்டேயும் அதை பற்றி சொல்ல, அந்த டப்பா வண்டியை போய் யார் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, இங்கே தான் எங்கன்னா நவுத்தி விட்டுருப்பாங்கன்னு அவங்க அக்காவும் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி வாமா நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துடலான்னு அவங்க அப்பா வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. காலையில் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இந்த மாதிரி என் வண்டியை காணோம் அது இதுன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அந்த ஊரில் வந்துட்டு கொஞ்சம் பெரிய ஆள் வந்துட்டு போலீஸ் இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்துட்டு பேசுகிறாங்க. அவரும் வந்துட்டு சரி என்ன ஏதுன்னு விசாரிக்கிறமான்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா திரும்பவும் வந்துட்டு ஹீரோயினை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி ஏம்மா உனக்கும் வந்துட்டு கிருபாகரனோட ஆளுங்களுக்கும் என்னம்மா பிரச்சனைன்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, என் வண்டி கிடைச்சிட்டான்னு கேட்க அவங்க தாம்மா தூக்கியிருக்காங்க வண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டவொன்னே ஷாக் ஆயிடுறாங்க. யாருன்னே அவங்க தெரியாதுன்னு சொல்கிறாங்க. இதை பாருமா ஒரு நிமிஷம் வீடியோ காமிக்க வீடியோவில் இருக்கிற கருணா வந்துட்டு பார்த்துறாங்க. இவனா இந்த பொறுக்கி தான் என் வண்டி எடுத்தானா, என் லக்ஷ்மி எடுத்தானான்னு கோவமாக இது பண்ணுறாங்க. ஆமாம்மா அவங்கக்கிட்ட உனக்கு என்ன பிரச்சனை, என்ன வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கேன்னு கேட்குறாங்க. நான் எதுவும் கடனெல்லாம் வாங்குறதே இல்லை சார், சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா பண்ணி கொடுத்த சத்தியத்தினால நான் இது வரைக்கும் கடனே வாங்குனதில்லைன்னு சொல்கிறாங்க. நல்ல விஷயம்தாம்மா, ஆனால் அப்படி இல்லைன்னா இவனுங்க வண்டியெல்லாம் தூக்க மாட்டாங்களே, அவனுக்கிட்ட என்ன பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. சார் அது ஒரு சின்ன பிரச்சனை தான், என் மேலே எந்த தப்பும் கிடையாது சார், நீங்கள் வாங்க வந்து என் வண்டியை வாங்கி கொடுங்க, அவன் எங்கே இருக்கான்னு தெரியும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைம்மா அதெல்லாம் பெரிய இடத்து விவகாரம், நீ வந்துட்டு வண்டியை மறந்துட்டு வேறு வண்டியை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை சார் சரி நீங்கள் இவ்வளோ தூரம் எனக்கு கண்டுபிடிச்சி பண்ணதுக்கே போதும், நான் என் வண்டியை எப்படி வாங்கணும்னு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே வந்துட்டு கருணா வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துட்டு அந்த வண்டியை வச்சுக்கிட்டு அவள் எவ்வளோ தூரம் பண்ணால் அவளை பழி வாங்குறதுக்கு தான் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இது பண்ணி டான்ஸ் ஆடிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் நம்ம ஹீரோயின் வந்துட்டு போய் பார்க்க என் வண்டி குட்றா அப்படின்னு சொல்லி கேட்க, என்கிட்டயே நீ வசூல் பண்ணிட்டல.